ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த பதிவை நீங்கள் கேட்டுட்ருக்கீங்கன்னா ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நம்ம சந்தோஷமாக தான் இருப்போம். சந்தோஷமான வாழ்க்கையை சாய் நிச்சயமாக நமக்கு வந்து அமைத்து கொடுப்பாரு. நம்பிக்கையை மட்டும் இழக்காமல் இருப்போம். எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். சாய் ஒரு விஷயத்தை கொடுக்கணும்னு நினச்சிட்டாருன்னா அதை எந்த சக்தியாலையும் மாற்ற முடியாது. எப்பேற்பட்ட சக்தியாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, உங்களுக்கு உதவி செய்ய யாருமே வேணாம். உங்கள் கண்ணுக்கு தெரியாமல் நிறைய நல்ல விஷயங்கள் உங்களை சுற்றி கண்டிப்பாக நடக்கும். இப்போ அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த கார்த்திக்குங்கிற சகோதரரை மிகப்பெரிய ஒரு ஆபத்திலிருந்து நம்மளோட சாய் வந்து காப்பாற்றிருக்காரு. அதுவும் இங்கே இல்லை, அவர் வந்து துபாயில் இருக்கார். மிகப்பெரிய ஒரு சட்ட சிக்கல்ல இருந்து அவரை வந்து சாய் வந்து காப்பாற்றிருக்காரு. பல போராட்டங்களை தாண்டி இப்போ தான் அவருக்கு நல்ல வேலை வந்து கிடச்சிது சாயோட அருளால். அப்படி வேலை கிடைத்துமே அந்த கம்பெனியிலேருந்து அவருக்கு வந்து ஏற்பட்ட ஒரு சட்ட சிக்கல், செய்யாத ஒரு தவறுக்காக அவர் மேலேயும் அவங்க கூட வேலை பார்த்தவங்க மேலேயும் வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட்டு கேஸ் வந்து ஃபைல் ஆனது. அவங்க கூட வேலை பார்க்குறவங்களும் சாய் பக்தர்கள் தான். இவங்களோட வாழ்க்கையில் சாய் வந்து மிகப்பெரிய அற்புதத்தை நிகழ்த்தி எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் ஒன்று இரண்டு நாட்கள்லேயே அந்த கேஸ்லேருந்து அவங்கள வந்து வெளியே வந்து கொண்டுட்டு வந்துட்டாங்க. சாய் வந்து பாதுகாப்பாக இருந்தார். அந்த அற்புதத்தை அவரே வரப்போகிற நாட்களில் அவரோட வாய்ஸ்லேயே நீங்கள் கேட்பீங்க. அவர் நேரடியாகவே நம்ம சாய் குடும்பத்தில் வந்து பேசுகிறேன்னு சொல்லியிருக்காரு. எதுக்காக இதை சொன்னேன் அப்படின்னா இன்றைக்கி, ஏன்னா அவர் வந்து சொல்கிறேன்னு சொல்லிட்டார். எதுக்காக இன்றைக்கி இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து எங்கே இருந்தாலும் சரி சாயை மனசில் நினச்சோம் அப்படின்னா அவர் உதவி செய்வதற்கு ஓடி வருவார். நீங்கள் மொழி தெரியாத ஊரில், நீங்கள் ஏழு கடல் தாண்டி இருந்தாலும் சரி, சாய் உங்களுக்காக உங்கள் கூடவே வருவார், உங்கள் கூடவே இருப்பார். உங்கள் கண்ணுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் உங்களை சுற்றி நிகழ்ந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த நிமிஷமும் அதை மனப்பூர்வமாக நம்புங்க. அந்த சக்திகள், சாயால் உருவாக்கப்பட்ட அந்த சக்திகள், அந்த குட் வைப்ரேஷன், அது உங்களுக்கு முழு பாதுகாப்பு அரணாக வந்து இருக்கும். எப்பொழுதுமே அவரோட நாமத்தை நீங்கள் ஜெபம் பண்ணுற வரைக்க அந்த பாதுகாப்பு அரண்குள்ளே தான் இருப்பீங்க. இக்கட்டான சூழ்நிலைகள் வரும்பொழுதும் கூட சாய் நம்ம கூட இருக்காரா இல்லையா அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்துடக்கூடாது.
எப்பேற்பட்ட கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் சாய் நம்மளை காப்பாற்றுவார் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் வந்து இருக்கணும். அந்த சகோதரருக்கு, அதாவது நம்ம கார்த்திக் சகோதரருக்கு அந்த எண்ணம் இருந்ததால தான் சாயால் அவர் வந்து காப்பாற்றப்பட்டார். சந்தேகமே இருக்கக்கூடாது. பரிபூர்ணமாக சரணடையணும். எப்பொழுது கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகுதோ அப்பொழுது தான் அவர் மேலே நம்ம வைத்திருக்கிற நம்பிக்கை வந்து இன்னும் அதிகமாகணும். அந்த சோதனை மட்டும் நம்ம பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா, அதாவது அந்த எதிர்மறை சிந்தனைகள் வரவிடாமல் நம்ம இருந்துட்டோம் அப்படின்னாலே போதும். இந்த கலியுகத்தில் நமக்கு முன்னாடி இருக்கிற மிகப்பெரிய ஒரு சோதனையே அதான். எல்லாருக்கும் கஷ்டம் துன்பம் வந்து பார்த்திங்கன்னா எப்போ வரும்னே தெரியாது. எந்த நிமிஷம்னாலும் மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த சூழ்நிலைகள் மாறினா கூட நம்மளோட எண்ண ஓட்டங்கள் வந்து மாறவே கூடாது. நல்லது நடக்கும், நல்லது நடக்கும், பாபா நம்மளை பாதுகாத்துக்கிட்டு இருக்காரு, நம்ம கூட இருப்பார், நம்ம சாய் நம்ம கூட இருக்காரு, வேற எதுவும் வேணாம், வேற யாரும் வேணாம், இந்த உலகமே எதிர்த்து நின்னாலும் என்னோட சாய் என்னை காப்பாற்றுவார் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் மட்டும் இருந்தாலே போதும், நிச்சயமாக நமக்கு நல்லது தான் நடக்கும். ஒரு சில சம்பவங்கள், ஒரு சில நிகழ்ச்சிகள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட நம்பிக்கையை ஆட்டி பார்க்குற மாதிரி ஒரு சில நிகழ்ச்சிகள்லாம் கூட நம்மளோட வாழ்க்கையில வந்து நடக்கலாம். உச்சகட்ட சோதனை கூட வந்து போகலாம். அப்பேற்பட்ட சோதனையில் கூட நம்ம பாபா, நம்ம சாயி அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை நம்ம வந்து விட்டுறவே கூடாது. கெட்டியாக வந்து பிடிச்சிக்கணும். அப்படி யாரெல்லாம் ரொம்ப தீர்க்கமாக சாயை நம்புகிறாங்களோ அவங்களோட கஷ்டங்களும் துன்பங்களும் ரொம்ப சீக்கிரமாகவே முடிவுக்கு வந்துடும். ஆனால் நம்ம கொஞ்சம் யோசனையோடையே இருந்தோம் அப்படின்னா வச்சுக்கோங்களேன், நமக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் கூட கொஞ்சம் கால தாமதம் வந்து ஆக ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம வந்து எந்த ஒரு யோசனையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு சிந்தனையில் இருந்தாலும் சரி, சாய் நம்ம கூட இருக்கார் அப்படிங்கிற அந்த சிந்தனையோடு தான் நம்ம எதை பற்றினாலும் வந்து யோசிக்கணும். அந்த ஒரு சிந்தனை சாய் நம்ம கூட இருக்காருன்னு நினச்சிக்கிட்டு நம்ம எதை யோசித்தாலும் எதை சிந்தித்தாலும் நம்மளோட மனசு நல்லது தான் சிந்திக்கும், கெட்டது பக்கத்து போகவே போகாது. நான் அடிக்கடி உங்கள்கிட்ட ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருப்பேன், எப்பொழுதுமே சரி இது நடக்கணும், இது வேணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுங்க. எந்த காரணத்திற்காகவும். இதுக்கு முன்னாடி ஒரு விஷயங்கள் உங்களுக்கு வந்து எதிராக வந்து நடந்திருக்கலாம். அதே மாதிரி நடந்துங்கிற பயத்தில் எனக்கு இது நடந்துடக்கூடாது அப்படின்னு நீங்கள் வந்து யோசிக்காதீங்க. எது வேணுமோ அதை கேளுங்க. ஒரு சில நேரத்தில் நீங்கள் கேட்டது கிடைக்காம வேறு ஒரு ரிசல்ட்டு கூட உங்களுக்கு வந்து வந்திருக்கலாம். உதாரணத்துக்கு நீங்கள் எதை வேணால் எடுத்துக்கலாம். உடல்நிலை சரியில்லாததாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் வேலைக்கு இன்டர்வியூ போகிறதா இருக்கட்டும், வேலை கிடைக்காம தள்ளி போகிறதா இருக்கட்டும், இப்படி பண கஷ்டம், என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் நீங்கள் ஃபெயில் ஆகிறது, பாஸ் ஆகிறது, இந்த மாதிரி எதாக இருந்தாலும் சரி, ஒரு சில நேரத்தில் நீங்கள் நினச்சது நடந்திருக்கலாம், ஒரு சில நேரத்தில் நீங்கள் நினச்சது நடக்காமல் கூட போயிருக்கலாம். இப்படி எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, நல்லதை மட்டும்தான் யோசிக்கணும், நல்லதை மட்டும்தான் சிந்திக்கணும். அது எப்படி நான் நினச்சது நடக்கலையே, நான் இன்டர்வியூவில் பாஸ் ஆகலையே, மெடிக்கல் ரிப்போர்ட் எனக்கு வந்து எதிராக வந்துருச்சு, எனக்கு இந்த நோய் இருக்கதா சொல்லிட்டாங்களே, இப்போ நான் எப்படி பாசிட்டிவாக எடுத்துக்கிறது, இந்த நோய் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் பிரார்த்தனையே பண்ணேன், ஆனால் நோய் வந்துருச்சு இப்போ, அப்போ நான் எப்படி நான் பாசிட்டிவாக எடுத்துக்கிறது, இதை வேலை கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணியிருந்தேன், பணம் கிடைக்கணும்னு கேட்டிருந்தேன், ஆனால் இதெல்லாம் எனக்கு வந்து கிடைக்காம போயிடுச்சு. என்னோடய வாழ்க்கை துணை என் கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டேன், எனக்கு குழந்தை நல்லபடியாக பிறக்கணும்னு ஆசைப்பட்டேன். இந்த மாதிரி பல பிரார்த்தனைகள் ஒவ்வொருத்தரும் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். ஒரு சில விஷயங்கள் நமக்கு வந்து கேட்டு கேட்கும்போது கிடைக்காத சூழ்நிலையில் நான் எப்படி வந்து இதை வந்து பாசிட்டிவாக வந்து எடுத்துக்கிறது அப்படின்னு வந்து ஒரு கேள்விகள் வரலாம். ஆனால் இந்த விஷயம் எல்லாமே தற்காலிகமானது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் அந்த டைமில். இப்போ இந்த விஷயம் வந்து இல்லாமல் இருக்குது, ஆனால் நம்ம மனப்பூர்வமாக பாபாவை நம்பணும், நம்ம சாயை நம்பினோம்னா நம்ம கர்ம வினையின் காரணமாக இப்போ நமக்கு கிடைக்காம போனது இந்த சோதனைகளை அனுபவித்து தான் ஆகணுங்கிறது நம்ம தலையில் எழுதியிருக்கு. இந்த நேரத்தில், இந்த விதியில், இந்த நேரத்தில் நம்ம இதை வந்து அனுபவிக்கணும் அப்படிங்கிறது வந்து இருக்குது. ஆனால் இது எல்லாத்தையும் நம்மளோட சாய் வந்து சரி செய்வார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை மட்டும் நம்ம வந்து இழக்காமல் இருக்கணும். அப்படி இருந்தோம் அப்படின்னா இந்த கர்ம வினையினால் நம்ம அனுபவிக்கிற இந்த கஷ்டம், துன்பம் இது எல்லாமே ரொம்ப ரொம்ப சீக்கிரமாகவே ஒரு முடிவுக்கு வந்து வரும். ஆனால் நம்ம பிரார்த்தனை பண்ணியும் ஒரு சில விஷயங்கள் நமக்கு எதிராக நடக்கும்போது நம்ம மனம் தளர்ந்து போயிட்டோம், அவ்வளோதான், நம்ம வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, நான் கும்பிட்ட தெய்வம் எல்லாம் கைவிட்டுருச்சு, இனிமேட்டு என் வாழ்க்கை மாறாது அப்படின்னு நம்ம ஒரு முடிவுக்கு வரவே கூடாது. நம்ம எல்லாரும் செய்கிற ஒரு மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்தை வந்து கெட்டியாக அதை பிடிச்சிக்கிறோம், இது கிடைக்கலன்னா நம்ம வாழ்க்கையே அவ்வளோதான், அப்படி சூனியமாயிருச்சு அப்படிங்கிற ஒரு நினைப்புக்கு வந்திருக்கோம். இந்த மாதிரி தான் நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறதா இருக்கட்டும், இப்படி பல விஷயங்கள், ஒரு வேலையாக இருக்கட்டும், இந்த வேலை கிடைக்கணும், இந்த வாழ்க்கை துணை எனக்கு வந்து கிடைக்கணும், இது இல்லைன்னா என்னோடய வாழ்க்கையே அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்து போயிடுறாங்க. ஆனால் நமக்கு சிறந்தது, நம்மளோட வாழ்க்கைக்கு எது உகந்ததோ அதை பாபா நிச்சயமாக தேர்ந்தெடுத்து கொடுப்பாரு. ஒரு சில நேரத்தில் ஒரு சில வேலையாக இருந்தாலும், ஒரு சில வாழ்க்கை முறைகளாக இருந்தாலும் நமக்கு வந்து இது வந்து நல்லது, இது வந்து சந்தோஷத்தை தரும் அப்படின்னு வந்து மனப்பூர்வமாக வந்து நம்புவோம், நம்ம வந்து நினப்போம். ஆனால் நம்ம சக்திக்கு அப்பாற்பட்ட விஷயம் நிறைய இருக்குல்ல, நம்ம எல்லாத்தையும் வந்து நம்மளே வந்து தீர்மானிக்க முடியாதுல்ல. நம்ம அந்த அப்பேற்பட்ட அளவுக்கு நம்ம வந்து எதிர்காலத்தை வந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத வந்து உணர்வதற்கான சக்தி நம்மளால் யாருக்குமே வந்து கிடையாது. ஆனால் நம்மளோட சாய்க்கு வந்து இருக்குது. நம்மளோட வாழ்க்கையில் என்ன நடக்க போகுதுங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். அதுக்காக கூட ஒரு சில விஷயங்களை நம்ம கிடைக்காம செய்வார் அவர். அது எல்லாத்தையும் நம்ம வந்து மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டு நம்மளோட எதிர்கால வாழ்க்கையை நல்லபடியாக அமைத்து கொடுப்பாருங்கிற நம்பிக்கையோடு அவரை நினச்சி அவர்கிட்ட நம்ம சரணடைஞ்சு அவர்கிட்ட நம்மளோட பிரார்த்தனைகளை முன்வைத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நிச்சயம் நம்மளோட எதிர்கால வாழ்க்கை நல்லபடியாக தான் அமையும். அவர் கொடுக்கணும்னு நினைக்கிற விஷயத்த எந்த ஒரு சக்தியாலையும் வந்து தடுத்து நிப்பாட்ட முடியாது. இந்த உலகமே எதிர்த்து நின்னாலும், நீங்கள் மொழி தெரியாத ஊரில் நீங்கள் தனித்து நின்றாலும் சரி, சாய் உங்களுக்கு துணையாக எப்பொழுதுமே இருக்கார். அதை எப்பொழுதும் மறக்காதீங்க. நீங்கள் எந்த நாட்டில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, சாயோட நாம ஜெபத்தை பண்ணுறீங்க அப்படின்னா சாய் நிச்சயமாக அவங்க கூட இருப்பார். அவரை நம்புங்க. உங்களோட வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். அது எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் சரி, கூடிய சீக்கிரமே முடிவுக்கு வரும் நம்புங்க. எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் கூடிய சீக்கிரமே முடிவுக்கு வரும். மீண்டும் என்னோடய வாழ்க்கை நல்ல முறையில் வந்து மாறும். என்னோடய குடும்பத்தில் இருக்கவங்க நல்லா இருப்பாங்க, என்னோடய குழந்தைகள் நல்லா இருப்பாங்க, என்னோடய அப்பா அம்மா வந்து நல்லா இருப்பாங்க. இப்படி எதை நினச்சாலும் சரி, எதுக்காக நீங்கள் பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, நல்லதை மட்டுமே சிந்திங்க. எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். நிச்சயமாக சாய் உங்களுக்கு துணையாக இருப்பார். கூடிய சீக்கிரமே சாய்க்கு நீங்கள் நன்றி சொல்லுவீங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.